Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். மற்றொரு பியாண்ட் ஹெட்லைன்ஸ் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்கள் ஆனந்த் டி பிரசாத். 2026ஆம் ஆண்டு தேர்தலை சந்திக்க போற தமிழ்நாட்டிலேயே அரசியல் சூடு கிளம்பி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் 2025ஆம் ஆண்டு, அதுவும் அடுத்த மாதமே தேர்தலை சந்திக்கக்கூடிய பீகார்ல எந்த அளவுக்கு அரசியல் பரபரப்பு ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிறத உங்களால் ஊகிக்க முடியும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பீகார் தேர்தலில் கூட்டணிகள் எப்படி அமைஞ்சிருக்கு, கட்சிகளுக்கிடையே என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு, யாரு வெல்ல போறா அப்படிங்கிறத. தொடர்ந்து இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு இது போன்ற பல சுவாரஸ்யமான காணொலிகள் நேரடியாக வந்து அடைய முடியும். ஸோ முதல்ல கூட்டணிகள் விவரத்தை நம்ம பார்ப்போம். அங்க இருக்கக்கூடிய முதல் பிரதான கூட்டணி அப்படின்னு பார்க்கறது NDA, national democratic alliance, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி. அந்த கூட்டணி பாஜக தலைமையில் அங்கே அமைந்திருக்கு. அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் நிதிஷ்குமாரும் அந்த கூட்டணியில தான் இருக்கார். பீகார்ல தமிழ்நாட்டில் எப்படி 234 தொகுதியோ அதே மாதிரி பீகார்ல 243 தொகுதிகள் இருக்கு. அந்த தொகுதிகளின் அடிப்படையில் 101 தொகுதிகள் பாஜகவும், 101 தொகுதிகள் தற்பொழுது அங்க முதலமைச்சராக இருக்கக்கூடிய நிதிஷ்குமாரின் கட்சியும், சிராக் பாஸ்வானின் கட்சி 29 தொகுதியும், இந்துஸ்தானி ஆவாம் மோர்ச்சா அப்படிங்கிற கட்சியும், ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா அப்படிங்கிற கட்சியும் ஆளுக்கு 6 தொகுதிகளை ஃபைனலைஸ் ஆகி அவங்க தேர்தலை சந்திக்க போறாங்க. இந்த கூட்டணியில எந்த குழப்பமும் கிடையாது. இந்த தொகுதிகளெல்லாம் உடன்பட்டு வேட்பாளர்களை அறிவிக்க துவங்கிட்டாங்க. அதே மாதிரி பீகார்ல இருக்கக்கூடிய இரண்டாவது மிக முக்கியமான கூட்டணி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாகட்பந்தன். பேர் புதுசா இருக்கலாம், பட் அதே டெய்லர் அதே கோட்டு தான். இண்டி கூட்டணின்னு நம்ம சொன்னோம் இல்லையா, பாராளுமன்ற தேர்தலில் சந்திச்சோம் இல்லையா, அந்த இண்டி கூட்டணி தான் இங்க பீகார் தேர்தலில் மகாகட்பந்தன் அப்படிங்கிற ஒரு கெட்டப்ல வந்திருக்கு. இப்போ இந்த கட்சியில யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம லாலு பிரசாத் யாதவனுடைய கட்சி ராஷ்டிரிய ஜனதாதள் RJD அது இருக்கு. நமது ராகுல் காந்தியினுடைய குடும்ப கட்சி இந்தியன் நேஷனல் காங்கிரஸும் இந்த கூட்டணியில தான் இருக்கு. Communist Party of India Marxist Leninist Liberation, ஏன் வந்து ஜி ஜின்பிங் மாவோயிஸ்ட்னு சேர்த்துருக்கலாம், பட் சேர்க்கல, அவங்களும் இந்த கூட்டணியில் தான் இருக்காங்க. Vikassheel Insaan Party, Communist Party of India, Communist Party of India Marxist, Indian Inclusive Party, Jharkhand Mukti Morcha, அதாவது ஜார்க்கண்டை ஆட்சி செய்யக்கூடிய ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அப்படிங்கிற கட்சி. இப்படி திமுக தவிர்த்து இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் பீகார்ல தேர்தல் சந்திக்கிறாங்க. திமுக ஏன் சந்திக்கல அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த கூட்டணியில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொகுதிகளே நீங்க பார்க்கலாம், தொகுதிகளே இன்னும் முடிவாகலை. அதாவது முதல் கட்ட வேட்புமனு தாக்கல் செய்யக்கூடிய நேரமே வந்துருச்சு. இருந்தாலும் தொகுதிகள் வந்து உடன்பாடுக்கு வராமல் 45 தொகுதிகள் RJD, 48 தொகுதிகள் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ், 6 தொகுதிகள் சிபிஐயும் அப்புறம் விகாஷீல் இன்சான் பார்ட்டி அப்படிங்கிற கட்சிகளுக்கு இது மட்டும்தான் கிட்டத்தட்ட 100க்கும் கம்மியான தொகுதிகள் மட்டுமே தற்பொழுது அங்கே உடன்பட்டு அவங்க தேர்தலை சந்திக்கிறாங்க. இன்னும் 40 30 தொகுதிகளுக்கு மேலே யார் நிற்க போகிறாங்க அப்படிங்கிறது இன்னும் முடிவு பண்ணாத ஒரு குழப்பமான சூழல் இந்த மகா கட்பந்தன்ல இருக்கு. ஸோ இதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்தது இருக்கக்கூடியது கிராண்ட் அலைன்ஸ். இருக்கிற 2 அலைன்ஸ் பத்தாது அப்படின்னு நாங்கள் தான் இருக்கிறதுலே கிராண்டான அலைன்ஸ் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஓவைசியினுடைய கட்சி, அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆசாதினுடைய கட்சி, அப்புறம் இன்னும் எந்த கூட்டணிலையும் சேர்த்துக்காத 1-2 கட்சிகள்லாம் இணைந்து ஒரு கூட்டணியாக அமைந்து அவர்களுக்குள்ளேயும், அதாவது மகா கட்பந்தனாவது பெரிய கூட்டணி, காங்கிரஸ் ஆர்ஜேடி மாதிரி கட்சிகள் இருக்கு, ஒரு உடன்பாடுக்கு வரல அப்படிங்கிறது புரியுது. இங்கே இருக்கிறதே 4 கட்சி தான், அந்த 4 கட்சி யாருமே சேர்த்துக்காத கட்சி. அப்படி இருக்கும்போது கூட அவங்களுக்குள்ளேயும் எந்த விதமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கும் வராமல் தொகுதிகள் பங்கீடுல பிரச்சனைகள் தொடரக்கூடிய விஷயம் நம்ம பார்க்க முடியுது. அப்புறம் எங்களுக்கு கூட்டணியே வேணாம், நம்ம தமிழ்நாட்டில் அண்ணன் சீமான் சொல்கிற மாதிரி எங்களுக்கு கூட்டணியே வேணாம், நாங்கள் தனித்து தான் தேர்தலை சந்திப்போம், தலைகீழாகத்தான் குதிப்போம் அப்படின்னு ஒரு 4 கட்சி இருக்குது. நம்மளுடைய பிரசாந்த் கிஷோர்னுடைய ஜன் ஸ்வராஜ் பார்ட்டி 243 தொகுதியிலையும் நாங்கள் தான் நிற்போம் அப்படின்னு சொல்லி களமிறங்கியிருக்கார். ஆம் ஆத்மி கட்சி இங்கேயும் நாங்கள் தனித்து தான் நிற்போம் அப்படின்னு ஆம் ஆத்மி 243 தொகுதியிலையுமே களமிறங்கியிருக்கு. பகுஜன் சமாஜ் கட்சி, நம்மளுடைய அக்கா மாயாவதி அவர்களுடைய கட்சி, வேணாங்க 243லாம் வேணாம், நாங்கள் ஒன்றும் அந்த அளவுக்கு பெரிய கட்சி இல்லை, அதனால் வெறும் ஒரு 130 தொகுதியில் மட்டும் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி மாயாவதி அவர்கள் ஒரு பெரிய மனசு காமிச்சு அங்கே தேர்தலை சந்திக்கிறாங்க. இதெல்லாம் போதாது அப்படின்னு சொல்லி லல்லு பிரசாதனுடைய இன்னொரு மகன் அவர் வந்து தனியாக ஜன்சக்தி ஜனதாதள் அப்படிங்கிற ஒரு கட்சியை உருவாக்கி 22 தொகுதிகளில் என் சகோதரன் தேஜஸ்வி யாதவை நான் தண்ணி குடிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரும் இந்த தேர்தலில் களம் காண்றார். இப்போ நம்ம அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2020 சட்டமன்ற தேர்தலினுடைய முடிவுகள் பார்க்கணும். அந்த தேர்தலில் அதிகமான தொகுதிகளை வென்றது ஆர்ஜேடி 75 தொகுதிகள். அதை தொடர்ந்து இரண்டாவது இடத்தை பிடித்தது பாஜக 74 தொகுதிகள். அப்புறம் ஜேடியு 43. ஆனால் அதில் என்ன காமெடி பார்த்தீங்கன்னா ஜேடியு ஆர்ஜேடியோடையும் அலைன்ஸ்ல இருந்தது, அப்பயும் இவர் தான் முதலமைச்சர். பிஜேபியோட அலைன்ஸ்ல இருந்தது, அப்பயும் இவர் தான் முதலமைச்சர். திருப்பி பிஜேபியோட அலைன்ஸ் வரும்போதும் இவர் தான் முதலமைச்சர். ஒரு 43 தொகுதிகளை கையில் வைத்துக்கொண்டு தொடர்ந்து முதலமைச்சராக 5 ஆண்டுகள் அவர் வந்து அவங்க ஒரு சாதனை படுத்திருக்கார். அப்படிங்கிற போது அவர் எவ்வளவு பெரிய அரசியல்வாதி அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்திய தேசிய காங்கிரஸ் 19 தொகுதிகளை ஆர்ஜேடியோட கூட்டணி வச்சு ஜெயிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தது. அதுக்கப்புறம் பீகாரில் சில பகுதிகளில் இந்த கம்யூனிஸ்ட் தாக்கம் இருந்திருக்கு. ஸோ அந்த பகுதிகளெல்லாம் அந்த மாவோயிஸ்ட் நக்சல் தாக்கம் இருக்கக்கூடிய பகுதிகளில் அங்கே இருக்கக்கூடிய சிபிஐ ML அப்படிங்கிற கட்சியுமே ஜெயிச்சிருக்கு. ஆனால் இந்த தடவை இந்தியாவிலிருந்து நக்சல் பயங்கரவாதிகளை அகற்ற வேண்டும் அப்படின்னு மத்திய அரசு எடுத்திருக்கக்கூடிய முயற்சிகளுக்கு பிறகு இவங்களால எந்த அளவுக்கு அங்கே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியும், மக்களை பயன்படுத்தி வாக்குகளை வாங்க முடியும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இப்போதான் ஒப்பீனியன் போலுக்குள்ளே போகிறோம். இந்த ஒப்பீனியன் போலை நடத்தியிருக்கக்கூடியது IANS அப்புறம் மேட்ரிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நியூஸ் கம்யூனிகேஷன் நெட்வொர்க். எப்படி ANI இருக்கோ அது மாதிரி IANSும் ஒரு நியூஸ் ஒரு அக்ரிகேட்டராக பணி செய்யக்கூடிய ஒரு நிறுவனம். அவங்களும் இவங்களும் இணைந்து இந்த தேர்தல் கருத்து களமானது எடுத்திருக்காங்க. ஸோ அதனுடைய முடிவுகளை நம்ம அடுத்தது பார்ப்போம். வாக்கு சதவீதம் யாருக்கு அதிகம் அப்படின்னு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு 49%, 50% 1% குறைவு, 49% மக்கள் NDA கூட்டணிக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மகாகட்பந்தன் காங்கிரஸ் தேஜஸ்வி யாதவ் கட்சியினுடைய மகாகட்பந்தனுக்கு 36%. வித்தியாசமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட 13% இவங்க இரண்டு பேருக்கு இடையில வித்தியாசம் இருக்கு. அதர்ஸ் மற்றவர்கள் பிரசாந்த் கிஷோர், லாலு பிரசாதனுடைய இன்னொரு மகன், இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் அப்படிலாம் நம்ம தனித்தனியாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு 15% வாக்குகள் மக்கள் ஆதரவு அளிக்க போறதாக கூறியிருக்கிறார்கள். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கட்சி வாரியாக, அதாவது 49% NDA கூட்டணிக்கு, அந்த NDAல பிஜேபிக்கு 35%, ஜேடியுக்கு 18%, ஆர்ஜேடிக்கு 15%, இந்தியன் நேஷனல் காங்கிரஸுக்கு 2%, ஜன் ஸ்வராஜ் கட்சிக்கு 9%. இங்க என்ன காமெடி அப்படின்னா 35% வாக்கு வைத்திருக்கக்கூடிய பிஜேபிக்கு 101 தொகுதி, 18% வைத்திருக்கக்கூடிய ஜேடியு 101 தொகுதி. அங்க ஒரு கூட்டணி தர்மத்தை நம்மளால பார்க்க முடியுது. வாக்கு சதவீதத்திலையும் போன தடவை ஜெயித்த சதவீதத்திலையும் பிஜேபியோட கம்மியாக இருந்தாலும் ஈக்குவலான ஒரு இம்பார்ட்டன்ஸ் பிஜேபி அங்க இருக்கக்கூடிய ஜேடியூக்கு தராங்க அப்படிங்கிறது. ஸோ இதுதான் பாஜகவை வந்து நாடு முழுக்க குறிப்பாக தமிழ்நாட்டில் கூட்டணி கட்சியை முழுங்கிடும், மற்ற கட்சியை உடைச்சிரும் அப்படிங்கிறதெல்லாம் பயன்படுத்தக்கூடிய நேரத்தில் இந்த விஷயத்தை நம்ம பார்க்கணும். அதே நேரத்தில் இங்கே பாருங்க, ஆர்ஜேடிக்கு வெறும் 15 தான், காங்கிரஸுக்கு வெறும் 2 தான். ஆனால் நாங்களும் பாதிக்கு பாதி நிற்போம் அப்படின்னு காங்கிரஸ் அங்கே அடம் பிடிக்கிறதுனால அந்த மகாகட்பந்தன் கூட்டணியை அமையாமல் ஒரு குழப்பத்தில் இருக்கக்கூடிய காட்சி நம்ம பார்க்குறோம். சமீபத்தில் காங்கிரஸ் கட்சியினரே ஒரு காங்கிரஸ்காரனை டிக்கெட்டை, அதாவது சீட்டை பணம் வாங்கி வித்ததற்காக ஏர்போர்ட்டில் வச்சு தர்மடி அடித்த காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ அந்த மாதிரி ஒரு குழப்பமான சூழ்நிலை போயிட்டு இருக்கு. பிரசாந்த் கிஷோர் சட்டமன்றத்தில் முதல் முறையாக களமிறங்குகிறார். அவருக்கு 9% வாக்குகள் இருக்கு அப்படிங்கிறது சொல்லப்படுது. இது ஒரு பெரிய விஷயமாக பார்க்கணும். தொகுதிகள் எவ்வளவு கைப்பற்றாங்க அப்படின்னு பார்த்தா NDA கூட்டணி 150ல இருந்து 160, அதாவது கிளியர் மெஜாரிட்டியில் NDA கூட்டணி அங்கே வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லப்படுது. மகாகட்பந்தன் பாதிக்கு பாதி 70ல இருந்து 85 தொகுதிகள் மட்டுமே கைப்பற்றும் அப்படின்னும், ஜன்ஸ்வராஜ் போன்ற மற்ற கட்சிகள் 10ல இருந்து 18 தொகுதிகளை கைப்பற்றும் அப்படின்னு அவங்களுடைய தேர்தல் கருத்து கணிப்பில் சொல்லப்படுது. அடுத்தது நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா முதல்வர் வேட்பாளர் யாரு, யாருக்கு முதல்வராக மக்கள் விரும்புறாங்க, யாரை முதல்வர் ஆக்க மக்கள் விரும்புறாங்க அப்படிங்கிற கேள்விக்கு 42% நிதிஷ்குமார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இருக்கக்கூடிய முதல்வரே தொடரட்டும், NDAனுடைய முதல்வர் வேட்பாளராக. இன்னும் அவங்க NDA வந்து முதல்வர் வேட்பாளர் அறிவித்து தேர்தலை சந்திக்கக்கூடிய ஒரு பழக்கம் எங்கேயுமே கிடையாது. ஸோ பீகார்லேயும் அதே தான் கடைபிடிக்கிறாங்க. ஆனால் ஒரு மனதளவில் நமக்கு தெரியக்கூடிய புரியிற விஷயம் என்ன அப்படின்னா நிதிஷ்குமார் தான் அவங்களுடைய ஃபேஸாக இருக்கார் இந்த எலெக்ஷன்ல. ஸோ அவருக்கு வந்து 42% வாக்குகள். தேஜஸ்வி யாதவ் ஆர்ஜேடி கட்சியை சார்ந்த லாலு பிரசாத்தின் மகனுக்கு 15%, பிரசாந்த் கிஷோருக்கு 9%, அதே NDA கூட்டணியில் இருக்கக்கூடிய சிராக் பாஸ்வானுக்கு 8%. ஸோ 8 + 2 42, 50%. அங்கே நம்ம பார்த்தோம் 49% என்டிஏக்கு ஆதரவு அப்படின்னு சொல்லி. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா என்டிஏக்கு வந்து 50% வருது. இது இல்லாமல் பாஜகவில் இருக்கக்கூடிய பலருக்கு 2-3% அப்படிங்கிற ஒரு செல்வாக்கு அங்கே இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட 53-54% வாக்குகள் வந்து முதல்வருக்கே வந்து பாஜக கூட்டணியில் வாங்குறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமாக பார்க்கப்படுது. இப்போ பீகாரில் இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு, அந்த சட்டம் ஒழுங்கு விஷயத்துல மாநில அரசுடைய நடவடிக்கை எப்படி இருக்கு அப்படிங்கிற கேள்விக்கு மிகவும் நன்றாக இருக்கு அப்படின்னு 42%, நன்றாக இருக்கு அப்படின்னு 31%, மோசம் அப்படின்னு 12%, கருத்து இல்லை அப்படின்னு 6% சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்க பார்க்கணும், பீகார் அப்படின்னாலே நமக்கு என்ன மனசுல வரும்? ஒரு காலகட்டத்தில் ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலமாக, ஒரு வேலை வாய்ப்பு இல்லாத ஒரு மாநிலமாக, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலமாக, துப்பாக்கி கலாச்சாரம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக, ஜங்கிள் ராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாநிலமாக பீகார் இருந்தது. ஆனால் தற்பொழுது அந்த மாநில மக்களே சட்டம் ஒழுங்கு நல்லாவே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய, நல்லா மிகவும் நல்லா இருக்கு, நல்லாவே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது கிட்டத்தட்ட 70% மேலே வருது. அப்படின்னும் போது அங்கே இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு மீது மக்களுக்கு எவ்வளவு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு நமக்கு தெரிய வருது. நலத்திட்டங்கள் எப்படி போய் சேர்ந்திருக்கு, குறிப்பாக 125 யூனிட் கரண்ட் இலவசமாக தரோம் அப்படின்னு நிதிஷ்குமார் அறிவிச்சிருக்காரு. 10,000 ரூபாய் பெண்களுக்கு வழங்கியிருக்காரு. ஸோ இதெல்லாமே வந்து அங்கே எப்படி மக்களுக்கு போய் சேர்ந்துருக்கு, அவங்க அதிலெல்லாம் திருப்தியாக இருக்காங்களா அப்படின்ற கேள்விக்கு பெரிய பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னு 62% மக்கள் மாநில அரசு மத்திய அரசுனுடைய திட்டங்கள் எங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில பயன் இருக்கு, எல்லாமே பயனா இல்லை, பட் சிலது எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு அப்படின்னு சொல்றது 9%. பயன் இல்லை, நீ என்ன வேணா பண்ணு, நாங்கள் பயன் இருக்குலாம் சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்றவங்க 21%, கருத்து இல்லை அப்படிங்கிறது 7%. ஸோ இங்கேயுமே நமக்கு அந்த ஒரு ஓட் பர்சன்டேஜ், சீட் பர்சன்டேஜுக்கான ஒரு ரெப்ளிகேஷன் பார்க்க முடியுது. ஸோ கிட்டத்தட்ட 70% இங்கே மக்கள் வந்து பயனுள்ளதாக இருக்கு அப்படிங்கிறாங்க. 70% லா அண்ட் ஆர்டர் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த 70% 50% ஓட் கன்வர்ஷனாக மாறுது அப்படிங்கிறது நம்மளால பார்க்க முடியுது. அதை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆர்ஜேடியினுடைய அவங்க சொன்ன வாக்குறுதிகள், அவங்க சொன்ன தேர்தல் வாக்குறுதிகள் எந்த அளவுக்கு மக்கள் நம்புறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு நம்பிக்கை இல்லை, நாங்கெல்லாம் எவ்வளோ பார்த்துட்டோம், உங்க அப்பா சொன்னதே கேட்டுட்டோம், இப்போ நீங்க வந்து வேற மாடுலேஷன் சொன்னா நாங்கள் நம்பணுமா அப்படின்னு 61% நம்பிக்கை இல்லை ஆர்ஜேடி மகாகத்பந்தன் காங்கிரஸ் கூட்டணியினுடைய வாக்குறுதிகள் மீது. குறிப்பா நான் வந்து ஆட்சிக்கு வந்தேன் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட 20 லட்சம் பேருக்கு அரசு வேலை வழங்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு தேஜஸ்வி யாதவ். ஸோ அதை நாங்கள் நம்புறதுக்கு தயாராக இல்லை அப்படின்னு 61% மக்களும், ஏதோ நம்புறேன், சரி உங்கள் அப்பா ஏதோ சொல்லி ஏமாத்திட்டாரு, இப்போ நீங்கள் ஏதோ சொல்கிறீங்க, சரி நாங்கள் நம்புறோம், ஒரு சின்ன நம்பிக்கை வைக்கிறோம் அப்படின்னு 11%, உறுதியற்றது, சத்தியமாக இது வந்து நம்பவே முடியாது அப்படின்னு 10%, முழு நம்பிக்கை அப்படின்னு 18%, நான் நம்புறேங்க தேஜஸ்வி சொன்னா செய்வாருங்க, லல்லு சொன்னாரு செஞ்சாருங்க, அவர் பையன் சொன்னா செய்வாருங்க அப்படின்னு 18% மக்களும் ஆதரவு அளிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அதை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா வாக்காளர் பட்டியல் திருத்தம் நம்ம பார்த்தோம். எதிர்கட்சிகள் மிகப்பெரிய ஒரு அளவில் ஒரு புகாராக வைத்தது SIR அப்படின்னு. பீகாரில் போலி வாக்காளர்கள், இந்த ரோஹிங்யா முஸ்லீம்ஸ், பங்களாதேஷ்லேருந்து வந்த ஊடுருவிய இஸ்லாமியர்கள், அவங்களுடைய வாக்குகளை அடையாளம் கண்டு இறந்து போனவங்க, இறந்து போய் அவங்க பேரில் கள்ள ஓட்டு போட்டுட்டு இருந்தக்கூடிய சூழ்நிலையெல்லாம் மாற்றுறதுக்காக அங்கே ஒரு SIR அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் பண்ணி தேவையில்லாத 60 லட்சம் 70 லட்சம் வாக்குகளை டெலீட் பண்ணாங்க. இறந்து போனவங்க, சட்ட திருட்டுத்தனமாக நம்ம நாட்டுக்குள்ளே புகுந்து வாக்காளர் அட்டை வாங்கினவங்க, இந்த மாதிரி பல விஷயங்களில் வந்து பண்ணாங்க. ஸோ அதுக்கு மக்கள் மத்தியில் எவ்வளோ வரவேற்பு இருக்குது அப்படின்னு பார்த்தா நல்ல முடிவு அப்படின்னு 57%, அவசியம் அப்படின்னு 17%. கிட்டத்தட்ட எஸ்ஐஆருக்கு பீகார்லேயே ஆதரவு 70% மேலே இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். கருத்து இல்லை, ஏதோ பண்ணிட்டு போறாங்கிறது கருத்து இல்லை அப்படிங்கிறது 16, அரசியல் நகர்வு, பாஜக வந்து இது அரசியலுக்காக பண்றாங்க அப்படின்னு 13, வெறும் 13% மக்கள் தான் நம்பக்கூடிய விஷயம் நம்ம பார்க்க முடியும். எப்படின்னா 49% தான் என்டிஏக்கு ஆதரவு, ஆனால் 70% மேலே என்டிஏ கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டங்கள், என்டிஏ அறிவிச்சிருக்கக்கூடிய திட்டங்கள், லா அண்ட் ஆர்டர் இஷ்யூலையும் எஸ்ஐஆர்லையும் மக்கள் வந்து அந்த அரசை ஒரு பாராட்டக்கூடிய விஷயமாக நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ பீகார் தேர்தல் முடிவு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாக இருக்குது அப்படிங்கிறதே பார்க்க முடியுது. ஒரு பக்கம் பாஜக கூட்டணி அவங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கி விட்டார்கள், பிரதமர் போய் பிரச்சாரம் பண்ண துவங்கிட்டாரு, அவங்க கூட்டணி நல்லா ஜெல்லாக இருக்கு, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ஒரு கூட்டணி தர்மத்தின்படி அங்கே ஒரு சைடு போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜெயிக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லை, ஆனால் எனக்கு சீட்டு தரல உனக்கு சீட்டு தரல அப்படின்னு சண்டை போடக்கூடிய மகாகத்பந்தன் ஒரு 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 ஸ்ட்ரகிள் பண்ணக்கூடிய ஒரு அவஸ்தைப்படக்கூடிய ஒரு விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் லெஃப்டில் பிஜேபி, ரைட்டில் காங்கிரஸ் அப்படின்னா சென்ட்ரா நான் வரேன் அப்படின்னு ஜன்ஸ்வராஜ் ஒரு முயற்சி எடுத்திருக்கு. ஸோ அவருடைய வெற்றியும் பெரிய அளவில் இருக்காது, ஆனால் ஒரு ஆறுதல் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த முடிவு மூலமாக தெரியுது. தொடர்ந்து பீகார் தேர்தலை பற்றி பல தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் Tamil janam சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.